இன்றைக்கி 2 மாங்காய் வச்சு தான் மாங்காய் ஊறுகாய் போட போகிறோம். இதை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். மாங்காய் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக, இது ஊற ஊற இன்னும் கொஞ்சம் சின்னதாயிரும். கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டு அரை மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கி குலுக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த ஊறுகாய்க்கு இப்போ ஒரு பொடி போட போகிறோம். 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு தனி மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்குங்க. இந்த வெந்தயமும் கடுகும் தான் அந்த ஊறுகாய்க்கே டேஸ்ட்டு. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 100 நல்லெண்ணெய் கடுகு போட்டு தாளித்து ஆற வச்சுருக்கிறேன், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஊறுகாய். இதை அப்படியே கிளறி விட்டு மூடி வச்சிட வேண்டியதான். டெய்லி காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை அப்படி குலுக்கி குலுக்கி விட்டு வச்சிங்கன்னா 3 நாளில் கொஞ்சம் நல்லா ஊறி மேலே தண்ணி வந்த மாதிரி இருக்கும். அதனால ஒன்றும் ஆகாது. இது ஊற ஊற தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போட்டது. அது எப்படி ஊறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ஊற ஊற அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி கிளறி விட்டு கிளறி விட்டு வைக்கணும். 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இடையில ஊறின பிறகு கொஞ்சம் ஊறின பிறகு உப்பு காரம் பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்குங்க. இது வெயிலில் வைக்க முடிஞ்சாலும் வைக்கலாம். மேலே ஒரு சல்லடை மாதிரி போட்டு இல்லை துணி மாதிரி கட்டி வச்சு வெயிலில் வைங்க. இல்லைன்னா வீட்டிலே வச்சுருந்தாலும் காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை நல்லா அப்படி குலுக்கி குலுக்கி விட்டு வைக்கணும். அப்போ தான் ஊற ஊற டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.